ராமராமா. ஞாயிற்றுக்கிழமை பானுவாசரஹ ஜனவரி இருபத்தி அஞ்சாம் தேதி விஸ்வாவசு வருஷம் தை மாசம் பதினோராம் தேதி திதி சப்தமி திதி நட்சத்திரம் ரேவதி நட்சத்திரம் காலை பதினோரு மணி முப்பத்தி ஏழு நிமிடம் வரை, பின்பு அஸ்வினி நட்சத்திரம். சித்த யோகம் கரஜ கரணம். இன்னைக்கு மகா புண்ணிய காலம் ரத சப்தமி என்கிற புண்ணிய காலம். அலப்ய யோகா. ராகு காலம் மாலை நாலரை மணி முதல் ஆறு மணி வரை. யமகண்டம் மதியம் பன்னெண்டு மணி முதல் ஒன்றரை மணி வரை.
நாளைய தினம் பீஷ்மாஷ்டமி என்று குறிப்பிட்டுள்ளார்கள். அப்படி என்றால் என்ன? இந்த நாளில் நாம் என்ன செய்ய வேண்டும்?
பீஷ்மர் என்றாலே பயங்கரமானவர், அதாவது பயத்தை அளிப்பவர் என்று பெயர். அவர் செய்த பிரதிஜை பல பேருக்கு பயத்தையும் ஆச்சரியத்தையும் அளித்ததால் அவருக்கு பீஷ்மஹா பயங்கரமான செயலை புரிந்தவர் என்ற ஒரு காரண பெயரானது ஏற்பட்டது. மகாபாரதத்தில் பீஷ்ம பிதாமகர் என்று நாம் கேள்விப்பட்டிருப்போம். அவர் தன்னுடைய அப்பாவுக்காக தன் வாழ்நாள் முழுவதும் பிரம்மச்சரியத்தை ஆச்சரித்தார். ஆச்சரித்து மகாபாரத யுத்தத்தில் அப்படி தன்னுடைய சரீரத்தை தியாகம் செய்தார், அர்ப்பணித்தார். அவர் யுத்த களத்திலேயே பல நாட்கள் இருந்தார். சரீரம் அடிபட்டு கீழே விழுந்தாலும் உத்தராயணம் வரும் வரை அவர் காத்திருந்தார். காத்திருந்து இந்த பீஷ்மாஷ்டமி தினத்தில்தான் கிருஷ்ண பரமாத்மாவை அடைந்தார். அவர் கிருஷ்ணனை பார்த்து கொண்டே தன்னுடைய சரீரத்தை தியாகம் செய்தார். சோந்தஸ்வாச உபாரமது அப்படின்னு சொல்றார். இப்படி பிரம்மத்தோட ஐக்கியத்தை அடைந்தார் என்று சாஸ்திரம் கூறுகிறது. அந்த பீஷ்ம பிதாமகர் பிரம்மச்சாரியாகவே தன்னுடைய சரீரத்தை தியாகம் செய்தார். அவருக்கு தர்ப்பணம் எல்லாரும் செய்ய வேண்டும் என்று ஏற்பட்டது. அப்பாவுக்காக தன்னுடைய வாழ்க்கையே அர்ப்பணித்ததான அந்த பீஷ்ம பிதாமகருக்கு சந்ததிகள் இல்லை, அதனால அவருக்கு சிராத்தங்களையும் தர்ப்பணையும் யார் செய்வது என்றால் எல்லாரும் அனைத்து நபர்களும் பீஷ்ம பிதாமகருக்காக இந்த பீஷ்மாஷ்டமி தினத்துல அவசியம் தர்ப்பணம் பண்ண வேண்டும் என்று சாஸ்திரம் கூறுகிறது. இந்த பீஷ்ம பிதாமகரை குறித்து பீஷ்மாஷ்டமி புண்ணியகாலே பீஷ்ம தர்ப்பணம் கரிஷ்யே என்று சங்கல்பம் செய்து கொண்டு மூன்று ஸ்லோகங்கள், ஒவ்வொரு ஸ்லோகத்தையும் சொல்லி அர்க்யப்பிரதானம் செய்ய வேண்டும். பீஷ்ம சாந்தனவோ வீரஹ சத்யவாதி ஜிதேந்திரியஹ ஆபிரத்பிஹி அவாப்னோது புத்திர பௌத்ரோச்சிதாம் கிரியாம் பீஷ்மாய நமஹ இதமர்க்யம் இதமர்க்யம் இதமர்க்யம். இது முதல் ஸ்லோகம். அடுத்தது வையாக்ரபாத கோத்ராய சாங்கிருத்திய பிரவராய ச அபுத்திராய ததாம்யர்க்யம் சலிலம் பீஷ்மவர்மனே பீஷ்மாய நமஹ இதமர்க்யம் இதமர்க்யம் இதமர்க்யம். இது இரண்டாவது. மூன்றாவது கங்கா புத்திராய சாந்தாய சந்தனோஹோ ஆத்மஜாய ச அபுத்திராய ததாம்யர்க்யம் சலிலம் பீஷ்மவர்மனே பீஷ்மாய நமஹ இதமர்க்யம் இதமர்க்யம் இதமர்க்யம். இவ்வாறு பீஷ்மருக்கு அர்க்யப்பிரதானங்கள் செய்து பீஷ்மனுடைய அனுகிரகத்தையும் பரமாத்மாவனுடைய அனுகிரகத்தையும் அடைய வேண்டும். ராமராம்.